தமிழகத்துடைய தலைவராக அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் பிஜேபி வளர்ச்சியா வீழ்ச்சியா சார்?
வளர்ச்சியும் இல்லை, வீழ்ச்சியும் இல்லை.
பிஜேபி.
ஒரு ஒரு டைம் ஆஃப் லீடர், அவ்வளோதான். அவர்
இல்லை சார், நிறையா பேருக்கு பிஜேபின்னா தெரியாமல் இருந்துச்சு. இப்போ அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் தெரிய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றாங்க.
தெரிஞ்சிட்டா ஓட்டு போட்டுருவாங்களா?
இல்லை க்ரௌடு கூடுறாங்க.
க்ரௌடு எல்லாருக்கும் கூடுவாங்க. வைகோ கூட தான் க்ரௌடு கூடுவாங்க, எல்லாருக்கும் கூடுவாங்க. க்ரௌடு கூடுறவங்களாம் ஓட்டு போட மாட்டாங்க. கரெக்டா
அவர் வரும் முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிஜேபி அப்படின்னா ஒரு கட்சியே
சார்? அண்ணாமலைக்கு முன்னாடி தமிழிசையை க்ரௌடு இருந்தது, தமிழிசைக்கு அவ்வளோ கூட்டம் இருந்தது. என்ன பண்ணாங்க தமிழ்நாட்டில்? எனக்கு தெரிஞ்சு அது சாத்தியம் இல்லை.
சாத்தியம் இல்லை
திமுக அண்ணா திமுக இது ரெண்டு தான்.
சார். சார் உங்கள் கருத்துப்படி பிஜேபி admk கூட்டணி வேணுமா வேணாமா சார்?
இருந்தாலும் ஒன்றும் சாதிக்க போகிறதில்ல, இல்லாட்டாலும் ஒன்றும் சாதிக்க போகிறதில்ல. என்ன சாதிக்க போகிறாங்க? இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் வளர்ச்சி அடைந்த மாநிலமாக நாங்கள் கருதுகிறோம். ஏன்னா திமுக அண்ணா திமுக ஐம்பது வருஷமாக வளர்ந்ததால் தான் இன்றைக்கி நாங்கள் கருதுகிறோம். இப்போ நாங்கள் ஹிந்தி படிக்கலைன்னு சொல்லி நாங்களாம் பிழைக்கலையா? ஹிந்தி படித்து ஹிந்தி படிக்கிறவங்களாம் ஏன் இங்கே வந்து பானிபூரி விற்கிறான்? ஹிந்தி படித்தாதான் வேலைன்னா அங்கேயே வேலை செய்ய வேண்டியதானே, ஏன் சென்னைக்கு வந்து வேலை செய்கிறாங்க சொல்லுங்கள்? அதனால் அவங்க நம்மளை டாமினேட் பண்ணுறாங்க.
ஓகே,
எங்கள் மொழிக்கு நாங்கள் மரியாதை முக்கியத்துவம் கொடுக்குறோம். தமிழ் மொழி த எங்கள் மூச்சு, எங்கள் உயிர்.
சரி, ஃபைனலா தாமரை தமிழ்நாட்டுல மலருமா மலராதா சார்?
இல்லை மலர்ந்து என்ன பண்ண போகிற? நாலு சீட்டு வருவாங்க, அஞ்சு சீட்டு வருவாங்க, ஆறு சீட்டு வருவாங்க, என்ன வர போகிறாங்க?
பொதுமக்களை நீங்க என்ன சொல்லுவீங்க?
பொதுமக்களாக என்ன சொல்றது ஒன்றுமே கிடையாது. மக்களுக்கு நல்லது செய்யணும் யார் வேணா கூட்டணி வச்சுக்கலாம், யார் வேணா கூட்டணி இல்லாமல் இருக்கலாம், தனியாக கூட இருக்கலாம். பிஜேபி கூட்டணி வச்சு தான் இங்கே வின் பண்ணணும் கிடையாது, admk கூட்டணி வச்சு தான் வின் பண்ணணும்னு கிடையாது. அவங்க மக்களுக்கு நல்லது பண்ணால் எல்லாரும் நல்லது நடக்கும். மக்கள் நல்லது பண்ண எந்த அரசியல் வந்தாலும் ஓகே தான். யாருமே இங்கே மக்கள் நல்லது பண்ண இல்லை, எல்லாம் அவங்க அவங்க குறை சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் அர குறை சொல்லி தான் இங்கே அரசியல் பண்ணுறாங்களே தவிர மக்கள் நல்லது பண்ணணும் யாரும் அரசியல் பண்ணல.
annamalai வந்து தமிழ்நாட்டின் மாநில தலைவரை வந்ததுக்கப்புறம் பிஜேபி வளர்ந்துருக்கா இல்லை வீழ்ச்சி அடைஞ்சிருக்கா?
ஆ கொஞ்சம் வளர்ந்துருக்கு. ஏன் என்ன ரீசன் பார்த்தா அவர் தனிப்பட்ட கருத்தை சொல்லும் போது இது வரைக்கும் யாரும் பே பேசாத அரசியல் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பேசினார் அந்த டைமுக்கு. பட் இப்போ கொஞ்சம் டெக்னாலஜி டிஜிட்டலைஸ்டு மாறினால எல்லாமே ஃபே சோசியல் மீடியாவோட இம் இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக டிஃப்ரெண்ட்டாக எல்லாம் ஃபீல் பண்ணுறாங்க மக்கள்.
அண்ணாமலை கூட அரசியலுக்காக பொய் சொல்றாரு அப்படின்னு சொல்றாங்க. நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டு சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி அந்த பெண் கற்பழிப்பு மேட்டர் இருக்கு பார்த்தீங்களா, அதில் ஃபுல் ஆதாரம் என்கிட்ட இருக்கு, நான் வெளியிடுவேன்னு சொல்லி மிரட்டினாரு.
ம்
இது வரைக்கும் வெளியிடலை. இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவர் வெளியீடு மிரட்டலாம், பட் ஆதாரம் இருந்தால் கண்டிப்பாக அவர் பண்ணணும், சரிங்களா? அது கூட்டணியில் இருக்கிறாங்களோ இல்லை, உண்மையாலுமே ஒரு தலைவராக இருக்கிறனால கண்டிப்பாக அது பண்ணலாம். அவர் பண்ணாமல் இருக்கிறது அவரோட மிஸ்டேக். ஆக்சுவலாக சும்மா ஜஸ்ட்டு பேசின்னு தான் இருக்கிறாரு தவிர வேறு எதுவும் கிடையாது.
நிறைய விஷயங்கள் சொல்றாரு, என்கிட்ட ஆதாரம் இருக்குன்றாரு, ஆனா வெளியிட மாட்டாரு. பாத்தீங்களா?
அதை இதுதான் அரசியல்னு சொல்கிறது.
வேறு எதுவுமே கிடையாது.
இப்போ அதிமுக பிஜேபி கூட்டணி வந்து நீங்க விரும்புறீங்களா, இல்ல அதிமுக தவெக கூட்டணி வந்தா விரும்புறீங்களா?
கூட்டணி நம்ம விரும்புறது ஒன்றும் கிடையாது, ஒரே ஒரு விருப்பம் தான்.
இல்ல இல்ல பொதுமக்களா.
கா கூட்டணி விருப்பத்தோட மக்களுக்கு நல்ல சரி, எந்த யாராக இருந்தாலும் ஓகே தான். அஸ் மக்களாக வந்து பார்க்கும்போது கூட்டணி கூட்டணி தவிர மக்களுக்கு நல்லது செய்யணும். மக்களுக்கு நல்லது நினைக்கல. இப்போ வரைக்கும் எந்த அரசியலுமே இப்போ கடைசியாக ஒரு நாலஞ்சு வருஷமாக கரண்ட் அரசியலே சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச என்னோட தனிப்பட்ட கருத்துல இங்கே யாரும் அரசியல் வந்து ஒருத்தர் அச்சிக்கிறாங்களே தவிர மக்களை பற்றி யாரும் டெய்லி சிந்திக்க தெரியாது. டெய்லி உள்ள நியூஸில் பாருங்கள், அவரு குறைய அவர் என்ன பேசுறாரு இவரை பேச தவிர இவர் என்ன பேசுறாரு அவர் பேச மக்களுக்கு தேவை வந்து யாரும் பேச மாட்டாங்க. அப்படியே பேசினாலும் இன்னொருத்தர் வந்து சோசியல் மீடியா வந்து கம்ப்ளீட்டாக நியூஸ் சேனல்ஸ் எல்லாமே மாற்றிடுறாங்க. இதுதான் வந்து அரசியல் நீ நடைய தவிர உண்மை இதான் நிலவரம். மக்களுக்கு புரோஜனம் எந்த நியூஸ் வேணாலும் எடுத்து பாருங்கள், எந்த புரோஜனமான எந்த நியூஸுமே நடக்காது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
பிஜேபியோட மாநில தலைவர் அண்ணாமலை இருக்கார் பார்த்தீங்களா? அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் admk பிஜேபியோட கூட்டணி வைத்தால் நான் பதவி விலகுவேன்னு சொல்லியிருக்காரு. அதை வரவேற்கிறீங்களா எப்படி சார் நீங்கள்?
கரெக்டு தான் சார். இல்லைன்னா நம்ம அவங்க எப்பயுமே அந்த ஷேடோலேயே இருப்பாங்க, ஏடிஎம்கேவோட இதுலேயே இருப்பாங்க. அதனால் அவர் போகிற டைரக்ஷன் கரெக்டு தான். அவர் அக்ரெசிவாக போகணும்னு நினைக்கிறாரு. அந்த மாதிரி போய் என்னன்றதை பார்த்துடணுன்றதான் என்னோட ஒப்பீனியன் சார்.
இல்லை, இப்போ admk கூட பிஜேபி கூட்டணி வைக்காதது பிஜேபிக்கு லாஸா இல்லை admk லாஸா சார்?
அது ஏடிஎம்கேக்கு இன்னும் ஓட்டு ஸ்ப்ளிட் ஆகும் சார். இன்னும் ஓட்டு ஸ்ப்ளிட் ஆச்சுன்னா அவங்க இன்னும் வீக்கெண்ட் தான் ஆவாங்க. இப்போ இத்தனை நாள் வந்து இருபத்தெட்டு பர்சன்ட் முப்பது பர்சன்ட்னு இருக்கிற பார்ட்டி எல்லாம் தனியாக இருந்தாங்கன்னா அவங்க குறைஞ்சி ஒரு இருபது பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் வருவாங்க. அது பெர்செப்ஷனலி அது அந்த அந்த ஒரு அந்த பதினெட்டு பர்சன்ட்ன்றதே அவங்க இன்னும் அடுத்து மேலே ஏறி வர முடியாத அளவு ஒரு ப்ராப்ளம் வரும் அவங்களுக்கு க்ரியேட் பண்ணோம். அது வந்து பிஜேபிக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்கும் க்ரோ ஆகிறதுக்கு. அதனால அது பிஜேபிக்கு நல்லது தான் நான் பார்க்குறேன் சார்.
ஓ, தமிழகத்தில் admk கூட பிஜேபி கூட்டணி வைக்கலைன்னா அவங்களுக்கு ஓட்டு அதிகமாக கிடைக்கும்ன்றீங்களா?
ஏடிஎம்கேவோட பழைய நம்பர்ஸை விட admk குறையும்னு நினைக்கிறேன்.
ஓ,
அது வந்து admk இன்னும் கம்மி பண்ணுறதுனால பிஜேபிக்கு ஸ்கோப் ஜாஸ்தின்னு நினைக்கிறேன். admk பெரிய பார்ட்டின்ற இமேஜ் உடஞ்சிச்சுன்னா பிஜேபி க்ரோ ஆகிறதுக்கு கொஞ்சம் ஸ்கோப் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே சார். உங்க ஒரு பொதுமக்களாக உங்களுடைய கருத்து, அண்ணாமலை வருகைக்கு அப்புறம் பிஜேபி வளர்ச்சியா வீழ்ச்சியா சார் தமிழ்நாட்டில்?
கண்டிப்பாக வளர்ச்சின்னு தான் நினைக்கிறேன் சார். அவர் வந்து ஒரு சில அவர் பேசுகிற ஸ்டைலில் நமக்கு ஒத்து ஒத்து போகாமல் இருக்கலாம், நமக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவர் அக்ரெசிவாக க்ரோ பண்ணியிருக்காருன்றதை வந்து ஒன்றும் இது பண்ண முடியாது, டினை பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை சார்.
சரி சார், பிஜேபி admk கூட்டணி வரவேற்கிறீங்களா நிராகரிக்கல சார்?
நான் நிராகரிக்கிறேங்க சார்.
அவருடைய கொள்கை அது. ஆனால் பிஜேபிக்கு வந்து எது நல்லதோ அதை வந்து அவர் லீட் பண்ணுவார்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. Is a very good person, youngest person. So அதனால் அவருடைய டெசிஷன் வந்து நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுதான்
சார், அவர் வந்து பிஜேபியோட தலைமை என்ன சொல்லுதோ அதை தான் கேட்கணும். அதை விட்டுட்டு இன்னைக்கு அதிமுகவோட பிஜேபி கூட்டணி வைத்தால் நான் ராஜினாமா பண்ணிக்கிறேன் அப்படின்றது அவரோட தனிப்பட்ட கருத்து. அதை அப்படி அவர் முடிவு பண்ண முடியாதுல்ல சார்?
உண்மைதான்.
ஆ
பட் அது வந்து ஒவ்வொரு இண்டிவிஜுவல் பர்சனுடைய ஒப்பீனியன் அது. அதனால் பெட்டராக நாங்கள் என்ன ஃபீல் பண்ணுறோன்னா, அவர் வந்து ரிவ்யூ பண்ணுவார். அவருடைய டெசிஷனையும் சரி, அவர் தமிழ்நாட்டினுடைய எது நன் நல்லதோ அதுக்கு தான் வந்து அவர் வந்து முடிவு பண்ணுவார்னு நான் நினைக்கிறேன்.
ராஜினாமா பண்ணிட்டா தமிழ்நாட்டுக்கு நல்லதா கெட்டதா சார்?
அது நம்மளுக்கு வந்து சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு இது எதுவாக இருந்தாலும் வந்து எல்லா தமிழருமே என்ன வேணால் தமிழ்நாட்டுக்குன்றத ஒரு வந்து ப்ரியாரிட்டியாக தான் வச்சு பார்க்குறாங்க. ஸோ அந்த விஷயத்தில் அவர் வந்து அது கொள்கையாக தான் இருக்கார், நல்லதாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
சார் சார் அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் பிஜேபி வளர்ச்சியா வீழ்ச்சியா சார்?
கண்டிப்பாக வளர்ச்சி தான்.
அதுதான் உண்மை ஆயிடுச்சு. இனிமே வரவேற்கிறதுன்னு எதிர்க்கிறதுன்றது இல்லை. ஆல்ரெடி அது வந்து சீல் ஆயிடுச்சு. இப்போதான் திரு அமித்ஷா அவர்களை இவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போய் சந்திச்சிருக்காரு. ஸோ அது எதுக்குன்னு எல்லாருக்குமே புரிஞ்சிடுச்சு. ஸோ இது வந்து என்ன சொல்கிறது, ஒரு விதத்தில் கூட்டணின்றதை நான் வரவேற்கிறேன். ஏன் அப்படி கேட்டோம்னா, நமக்கு வந்து இந்த வாரிசு அரசியல்ன்றது கண்டிப்பாக ஒழியணும். தமிழ்நாடு அழிவை நோக்கி போயிட்டுருக்கு. நான் ஒரு தமிழச்சி, என்னோட தமிழ் ரத்தம் கொதிக்குதுங்க. எங்க தமிழ்நாடு போகுது? மற்ற ஸ்டேட் எல்லாம் பாருங்க, கர்நாடகாவை பாருங்க, தெலுங்கானாவை பாருங்க, ஹைதராபாத்தை பாருங்க, எப்படி கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு வளர்ச்சி என்ன ஒரு அசுர வேகத்துல வளர்ச்சி போயிட்டு இருக்கு. தமிழ்நாடு எங்க போயிட்டு இருக்கு? கீழே நோக்கி போயிட்டு இருக்கோம். தமிழ் மக்களுக்கு ஒரு விடியல் வேணும் கண்டிப்பா. அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன். அதுக்காக முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா கூட்டணி முக்கியம். ஏன் அப்படின்னா ஓட்டு டிஸ்ட்ரிபியூஷன் ஆகக்கூடாது, ஓட்டு செதறக்கூடாது. அதுக்காக கூட்டணின்றது ஒரு விஷயத்துல நல்லது தான். ஏன்னா வாரிசு அரசியலை ஒழிக்கிறதுக்கு அது முக்கியமான ஒரு ஊண்டுகோல்.
இப்போ பிஜேபி admk கூட்டணியை நீங்கள் மனதார வரவேற்கிறீங்களா?
கண்டிப்பா கூட்டணி அவசியம். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு strong leadership is missing, except தவெக தளபதி விஜய் அவர்களை தவிர ஒரு ஸ்ட்ராங் லீடர்ஷிப் இன்னும் பொலிட்டிக்கலாக இல்லை. ஸோ இன்னைக்கு தமிழ்நாட்டோட நிலவரம், அரசியல் நிலவரம் ஒரு குறி கேள்விக்குறியாக தான் இருக்கு. இந்த இடத்துல கூட்டணி வச்சாதான் மக்களை வந்து ஒரு ஒரு நோ கோட்பாடுக்கு கொண்டு வந்து ஒரு ஓட்டிங்கை வாங்க முடியும். ஸோ இப்போ கூட்டணின்ற தவிர வேற வழி இல்லைன்ற மாதிரி ஒரு இதை நோக்கி தான் போயிட்டுருக்கு.